அன்பர்களே, ஹிந்துக்களை இழிவுபடுத்துவது, ஹிந்து வழிபாட்டு முறையை கொச்சைப்படுத்துவது, ஹிந்துக்களின் புனித தலங்களுக்கு உரிமை கோருவது என்று தமிழகத்தில் ஹிந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் தொடர்கின்றன. தற்போது ஒரு கும்பல் திருப்பரங்குன்றம் மலைக்கு சொந்தம் கொண்டாட தொடங்கியுள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக கருதப்படுவது திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள முருகன் கோயில். அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, கலித்தொகை, மதுரை காஞ்சி, பரிபாடல் போன்ற சங்க இலக்கியங்கள் இத்தலத்தின் சிறப்பை போற்றுகின்றன. இங்குதான் முருகன் தெய்வானை திருமணம் நடந்ததாக நம்பப்படுகிறது. இந்த மலை கந்தன் மலை என்று போற்றப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த மலையில் பின்னர் ஒரு பிற மத வழிபாட்டு தலம் உருவாக்கப்பட்ட காரணத்தால் இந்த மலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி மறுக்கப்படுகிறது. எல்லா ஆண்டும் ஹிந்து அமைப்பினர் கார்த்திகை தீபம் ஏற்றச் செல்வதும் அதை போலீசார் தடுத்து கைது செய்வதும் தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் அமைதியாக இருக்கும் இடத்தில் கலவரம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் சில அமைப்பினர் மலை உச்சியில் ஆடு கோழி வெட்டி அனைவருக்கும் உணவு வழங்கப் போவதாக அறிவித்தார்கள். மேலும் அது சிக்கந்தர் மலை என்று குறிப்பிட்டனர். கந்தன் மலை அல்ல, சிக்கந்தர் மலை என்றனர். மேலும் மலையில் உள்ள சமணர் குகை உள்ளிட்ட இடங்களில் ஒரு கும்பல் பச்சை வர்ணம் பூசியது. சிக்கந்தர் ஒரு அந்நிய ஆக்கிரமிப்பாளன் என்பதுடன் ஒரு கொடுங்கோலன். அவன் பெயரை திருப்பரங்குன்றம் மலைக்கு சூட்ட நினைப்பதும் விவாதத்தை ஏற்படுத்தியது. இது ஆன்மீக அன்பர்களுக்கும் ஹிந்து மத நம்பிக்கையாளர்களுக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. இதற்கு அனுமன் சேனா, ஹிந்து தமிழர் கட்சி போன்ற பல்வேறு ஹிந்து அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன. ஹிந்து முன்னணி சார்பில் அதன் தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் தலைமையில் வேலுடன் சென்று முருகனிடம் முறையிடும் நிகழ்வு நடத்தப்பட்டது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றார்கள். இந்த நிலையில் ஆடு கோழிகளுடன் மலை உச்சியில் உணவு தயாரிக்க வந்த அமைப்பினரை போலீசார் தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பினர். இந்த நிலையில் திமுக அணியைச் சேர்ந்த ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் வந்து போலீசாரிடம் நடந்தது குறித்து விசாரிக்கிறார். மலைக்கு உணவுப் பொருட்களை கொண்டு செல்ல அனுமதி மறுத்தது ஏன் என்று கேட்கிறார். உணவுப் பொருள் என்றவர் குறிப்பிடுவது ஆடு கோழியைத்தான். பின்னர் மலையில் ஏறும் பாதையில் அமர்ந்து அவர் பிரியாணி சாப்பிடுவது போன்ற ஒரு போட்டோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. எரியும் தீயில் எண்ணெய் ஊற்றுவது போன்ற எம்பியின் செயலுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனம் எழுந்தது. இதை கண்டித்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எம்பி செயல்படுவதா என்று குற்றம் சாட்டினார். நவாஸ்கனி ராமநாதபுரம் தொகுதியில் பொதுமக்களின் எம்பியா அல்லது குறிப்பிட்ட மதத்தின் பிரதிநிதியா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதில் நமக்கு எழும் கேள்வியும் இதுதான். நவாஸ்கனி அவர்களே, தாங்கள் ராமநாதபுரம் தொகுதியில் உள்ள எல்லா மக்களின் எம்பி தானே? ஒரு மக்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்யப்பட்டு பதவி பிரமாணம் செய்த ஒருவர் மதக்கலவரம் தூண்டும் விதத்தில் செயல்படுவது நியாயமா? IIT தலைவர் காமகோடி ஒரு கோசாலையில் நடந்த பொங்கல் விழாவில் கோமியத்தின் சக்தி குறித்து தன் நம்பிக்கையை பேசியதற்காக கண்டனம் தெரிவித்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திராவிட கட்சியினர் மற்றும் அவர்களது அல்லக்கைகள் தற்போது ஒரு எம்பி மோதலை தூண்டும் விதத்தில் செயல்பட்டதை கண்டிக்காதது ஏன்?
கோமூத்திர விவாதம் குறித்து 2 நாள் விவாதம் நடத்திய ஊடகங்கள் இப்போது வாய்மூடி மௌனியானது ஏன்? திருவள்ளுவர் படத்திற்கு இந்த தேசத்தின் பாரம்பரிய புனித நிறமான தியாகத்தின் அடையாளமான காவியை ஆடையாக அணிவிக்கப்பட்டதை கண்டிக்கும் அமைப்பினர் மலையில் சமண குகைகளில் பச்சை வர்ணம் தீட்டப்படுவதை விமர்சிக்காதது ஏன்? இதேபோல் ஒரு ஹிந்து மக்கள் பிரதிநிதி அல்லது ஒரு இந்து அமைப்பைச் சேர்ந்தவர் அல்லது ஒரு சாமானிய ஹிந்து ஒரு மாற்று வழிபாட்டு தலத்தில் அவர்களுக்கு பிடிக்காத விலங்கின் மாமிசத்தை கொண்டு சென்று உண்டால் இவர்கள் மௌனம் சாதிப்பார்களா? கொந்தளித்திருக்க மாட்டார்களா? ஹனுமன் சேனா உள்ளிட்ட ஹிந்து அமைப்புகளும் வீரமுருகன் இயக்கும் கலன் திரைப்பட குழுவினரும் புனித நீர் கொண்டு வந்து அசுத்தப்படுத்தப்பட்ட இடத்தை சுத்தப்படுத்தப் போவதாக அறிவித்துள்ளார்கள்.
அறுபடை வீட்டில் முதல் படை வீடான முருகனோட இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இந்து அமைப்பு ஒரு அந்த அந்த பகுதியில் உள்ள உள்ளூர் பிரச்சனை மாதிரியே எல்லாரும் கண்டு காணாமல் போயிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை நடந்து கிட்டத்தட்ட இப்போ 20 நாளுக்கு மேலாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு கிரிவலம் ஒரு பௌர்ணமி வந்துருச்சு. அந்த பௌர்ணமிலையும் கிட்டத்தட்ட வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் இதில் கிரிவலம் போகிறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க எல்லாம். இது வந்து மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்க மக்கள் பூராவுமே வந்து இது ஒரு பிரச்சனையாக தெரிஞ்சுக்கிட்டு அதை இப்படி ஏதோ கண்டு காணாமல் போடுறது வந்து நமக்கு ஒரு வேதனையான விஷயமா இருக்குது. இதில் வந்து உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த ராமலிங்க அண்ணன் மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்து அமைப்புகளை சேர்ந்தவங்க, பிஜேபி சங்க பரிவார சேர்ந்தவங்க தான் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க வீட்டு பிரச்சனை கிடையாது. அவங்கெல்லாம் வந்து சாதாரண நிலைமையில, அதாவது அன்றாடம் காட்சின்னு சொல்லக்கூடிய எல்லாரும் வந்து ஒரு சாதாரண விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒரு இந்த நிலையிலையும் அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் இருக்க மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கட்டும், இந்த பகுதியில் இருக்க அதாவது மடங்கள், இதில் மண்டகப்படி வச்சிருக்க மகால்காரங்க, இதை வச்சு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய யாருமே அந்த போராட்ட களத்துக்கு வராது. இன்னும் கொஞ்சம் வருந்தத்தக்க வேண்டிய விஷயம். மணப்பாறை எம்எல்ஏவும் ராமநாதபுரம் எம்பியும் நேற்றும் முந்தா நாளும் அவங்க வந்து இந்த பகுதியில் வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆய்வு பண்றதுக்கு இது என்னங்க ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டா இல்லை இது என்னங்க கோயில் புனிதங்க, புனிதத்தில் நீங்கள் எப்படி ஆய்வு பண்றீங்க? ஒரு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடம், நீங்கள் மலைன்னு கூட சொல்ல வேணாம், ஒரு இடம், ஒரு ரெவென்யூ ரெக்கார்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து தாசில்தார், டெபுட்டி தாசில்தார், கீழே வந்து இவி ஆர்ஐ விஓ அவளோட அனுமதி இல்லாமல் ஒருத்தர் உள்ளே வரவே கூடாது. இதை தாண்டி உள்ளே வந்திருக்காங்க. ஹெச்ஆர்என்சி இவங்க எப்படி அனுமதிச்சாங்க, ரெவன்யூ எப்படி அனுமதிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அது போக வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏதோ கொண்டு வந்து சாப்பிட்டு போனாருன்னு சொல்லி இப்போ வரைக்கும் வந்து ஒரு வீடியோ வேற பரப்பி விட்டு போயிருக்காங்க. உள்ளே வந்து மாட்டுக்கறி பிரியாணி வந்து சாப்பிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. இது என்னங்க? அப்போ எரியிற நெருப்புல வந்து திட்டமிட்டு வந்து எண்ணெய் ஊற்றணுன்ற இதில் தான் அவர் மக்கள் பிரதிநிதி வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் தானே. ராமநாதபுரம் ஒருத்தர் எம்பி கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் மக்களுக்கு வந்து அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், அங்கே போய் குரல் கொடுப்பாருன்னு பார்த்தா எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல வந்து தூண்டி விடுறது அவரோட வேலையா? சித்தர்கள் வாழக்கூடிய இந்த இடத்துல வந்து அதாவது சாதுக்கள் சன்னியாசிகள் இப்பவும் நடமாடிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல வந்து பிரியாணி சாப்பிட்டு புனிதத்தை கெடுத்து விட்டு போனனால நாங்கள் வந்து மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள்ல இருந்து கிருதுமால் நதி, வைகை நதி, சரவண பொய்கை, இந்த மாதிரி புனித தீர்த்தங்கள்ல இருந்து எடுத்துட்டு வந்து நாளையும் நாளை மறுநாளும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து இந்த புனித தீர்த்தத்துல வந்து இந்த படிகளை புறாத்தி அலசி மலையை புனிதப்படுத்த போறோம். அனுமன் சேனா, இந்து அமைப்புகள், இந்த பகுதியில் உள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்து நடுநிலை இந்துக்களும் வாங்க. பொதுவாக வந்து பொதுவான மக்கள், நாங்கள் இந்துக்கள்னு சொல்லி சொல்ல, இந்த பகுதியில் இந்த மலையை வச்சு வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் வாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களை நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்துக்களை வந்து சாமி கும்பிட்ற வரைக்கும் தான் உங்களுக்கும் வியாபாரம், உங்களுக்கும் பாதுகாப்பு.
பிரியாணி சாப்பிட அனுமதித்த போலீஸ் இவர்களுக்கு அனுமதி வழங்காது என்பது திண்ணம். இதற்கு தீர்வுதான் என்ன? ஹிந்து அமைப்புகளும் பிஜேபியும் இதை பார்த்துக் கொள்வார்கள் என்று வாய் மூடி மௌனியாக இருக்கும் ஹிந்து சமூகம் வாய் திறக்க முன்வர வேண்டும். பறிபோகும் தங்கள் ஆலயத்தை, தங்கள் புனித தலத்தை காப்பாற்ற ஹிந்துக்கள் களமிறங்க வேண்டும். இனியாவது நாம் யாருக்கு வாக்களிக்கிறோம் என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து வாக்களிக்க ஹிந்து சமூகம் முன்வர வேண்டும் என்பதுதான் நமது வேண்டுகோள். தொடர்வோம். ungal hireesh.